வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம் நான் 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இதில் என்ன இருக்குன்னா, நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாக இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? யார் அவருடைய ஆலயமாக இருக்குமா? நம்ம தான் அவருடைய ஆலயமாக இருக்கோமா? தேவனுடைய ஆவி நம்மள வாசமாக இருக்கிறதுன்னு நம்ம அறியீர்களான்னு கேட்குறாரு. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். நம்ம தான் அந்த ஆலயம், நம்மளுடைய சரீரம் தான் அந்த ஆலயம். அப்போ நம்ம எவ்வளோ பரிசுத்தமாக இருக்கணும், நம்ம எவ்வளோ உண்மையாக இருக்கணும், நம்ம எவ்வளோ கர்த்தருக்கு பிரியமாக இருக்கணும், நம்ம எவ்வளோ பாவங்கள் பண்ணுறோம். நம்ம அப்படி நம்மளுடைய ஆலயத்தை, அதான் ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பாராம். அப்போ நம்ம சரீரத்தை கெடுத்தோம்னா, நம்ம பாவியாக இருந்தோம்னா தேவன் நம்மளை கெடுப்பாராம். அதான் அந்த வசனம் உணர்த்துது. நம்ம தான் தேவனுடைய ஆலயம். தேவனுடைய ஆலயம் வந்து எவ்வளோ பரிசுத்தமாக இருக்கணும், எவ்வளோ சுத்தமாக இருக்கணும், நம்ம எவ்வளோ சுத்தமாக இருக்கணும். நம்ம இருதயத்தில் சுத்தம் இருக்கா, நம்ம இருதயத்தில் பரிசுத்தம் இருக்கா, இல்லை பாவங்கள் இருக்குதா, பொய், பொறாமை, வைராக்கியம், கோபம், எரிச்சல், இந்த மாதிரி பாவங்கள் நம்மள்கிட்ட இருந்துச்சுன்னா தேவன் நம்மளை கெடுத்து போடுவார். அப்படி தான் வசனம் இருக்குது. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். நம்ம தான் அந்த ஆலயம். அப்போ நம்மளை எவ்வளோ பரிசுத்தமாக வச்சுருக்கணும், நம்ம எவ்வளோ ஆண்டவருக்கு பிரியமாக நம்ம வாழணும்னு நம்ம சோதிச்சு பார்ப்போம். நம்ம வாழ்கிறோமா, இல்லை நம்ம பாவங்களை அனுதினமும் பண்ணிக்கிட்டே இருக்கிறோமா? வசனத்தை ஒவ்வொரு பாவங்கள் நம்ம பண்ணும்போதும் இந்த வசனத்தை நம்ம யோசித்து பார்த்தோம், இந்த வசனத்தை நம்ம மனசுக்குள்ளே கொண்டு வந்தோம்னா நம்ம ஒரு பாவம் பண்ண மாட்டோம். அதான் அந்த வசனத்தை நம்ம தினந்தோறும் நம்ம மனசில் பதிச்சு வச்சு நம்ம பாவத்திலேருந்து விலகி நம்ம வாழ கற்றுக்கிடணும்.